வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, இன்று மாலை 5 மணிக்கு kasi tamil sangamam 2.0 அப்படிங்கிறத பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வைக்கிறார் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை கேள்விப்பட முடியுது. போன வருஷம் காசி தமிழ்நாடு இவங்களுக்கு இடையேயான அந்த வரலாற்று உறவு இருக்குது பார்த்தீங்களா, அதை வெளியே வந்து கொண்டு வரணும். ஸோ அந்த பாண்டிங்கை வந்து ரெண்டு இடங்களுக்கான தமிழ்நாடு காசிக்கான பாண்டிங்கை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் ஒரு அற்புதமான முடிவு எடுக்கிறாங்க. மத்திய அரசாங்கம், உத்தரப்பிரதேச மாநில அரசாங்கம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அற்புதமான முடிவு காசி தமிழ் சங்கமம் அப்படிங்கிறத அரேஞ்ச் பண்றாங்க. இந்த காசி தமிழ் சங்கமத்துக்கு தமிழ்நாட்டிலிருந்து பல ட்ரெயின்ஸ் வந்து காசிக்கு வந்து போணுச்சு. காசிக்கு போய் இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்களை ஃப்ரீயாக அங்கே வந்து கூட்டிகிட்டு போய் காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு எப்படிப்பட்ட உறவு, எவ்வளோ ஒரு சூப்பரான உறவு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளனேஷன், அங்கே பல கலை நிகழ்ச்சிகள்லாம் நடந்துச்சு. இதை ஃபென்டாஸ்டிக்காக மத்திய அரசாங்கம் ஏற்பாடு வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ அதனுடைய செகண்ட் பாகம், அதாவது 2.0 வந்து இந்த வருடம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த வருடம் எப்போ அப்படின்னா, இன்னைக்கு டிசம்பர் 17ஆம் தேதி காசி தமிழ் சங்கமத்துடைய 2.0 பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வைக்கிறார். 13 நாட்கள் நடக்க போகுது. டிசம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த kasi tamil sangamam 2.0 நடத்துவதற்கு ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னாடி டிசம்பர் 3ஆம் தேதி 5 மாநில சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வந்துச்சு. இந்த தேர்தல் முடிவுகளில் 3 மாநிலங்களில் பாஜக வந்து ஆட்சியை வந்து பிடிக்கிறாங்க. பிரம்மாண்டமான வெற்றி. மத்திய பிரதேசத்துல எல்லாம் ஃபென்டாஸ்டிக்கான வெற்றி. 160க்கும் மேற்பட்ட தொகுதிகளை மத்திய பிரதேசத்தில் ஜெயிக்கிறாங்க. இங்கே சத்தீஸ்கரை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தான் ஆட்சியை தக்க வைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பாஜக இங்கே வந்து ஆட்சியை வந்து பிடிச்சிச்சு. இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பிரசாந்த் கிஷோர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரு ஒரு அறிக்கை வந்து கொடுக்குறாரு. பாஜகவுடைய இந்த ஃபென்டாஸ்டிக்கான பெர்ஃபார்மன்ஸுக்கு, பாஜகவுடைய இந்த எழுச்சிக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒன்று பிரதமர் மோடி அவர்களுடைய அந்த பாப்புலாரிட்டி, பிரைம் மினிஸ்டருடைய பாப்புலாரிட்டி எல்லாத்தையும் தாண்டி 4 மிக முக்கியமான காரணங்கள் இருக்கு. ஒன்று என்னன்னா பாஜகவுடைய அந்த இந்துத்துவ சித்தாந்தம், ரெண்டாவது பாஜக பேசக்கூடிய தேசியவாதம் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டாரு. இந்த காசி தமிழ் சங்கமம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இது மத்திய அரசாங்கம் பேசக்கூடிய, பாஜக பேசக்கூடிய தேசியவாதத்துக்கு கீழே வருது. மோடி என்ன பண்றாரு அப்படின்னா, இப்ப காசி தமிழ் சங்கமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடத்துறாங்களா, இதே மத்திய அரசாங்கம் சில நாட்களுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னா, தமிழ்நாடு குஜராத் இவங்களுக்கு இடையேயான அந்த உறவை வந்து அதிகரிக்கணும், இவங்களுக்கு இடையேயான பாண்டிங் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் நடத்தினாங்க. அப்ப ஒரு மாநிலத்தை இன்னொரு மாநிலத்தோட தொடர்பு படுத்தி இரு மாநிலங்களுக்கு இடையேயான உறவை மோடி வந்து அதிகரிக்கிறாரு. ஸோ இதுதான் மோடியுடைய அந்த ஸ்ட்ராங்குக்கு, மோடிக்கு மூன்றாவது முறையாக அவர் பிரதமராக வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்களே, அதுக்கெல்லாம் இது ஒன் ஆஃப் the reasons அப்படிங்கிறத நான் உறுதியாக வந்து சொல்லுவேன். மோடி பேசக்கூடிய தேசியவாதம் மோடிக்கு மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு தூணாக இருக்கு. ஆனா எதிர்கட்சிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, குறிப்பா இப்போ காங்கிரஸ் கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா, காங்கிரஸ் தேசிய கட்சி. அப்படிப்பட்ட தேசிய கட்சி பாராளுமன்றத்தில் என்ன பேசுறாங்கன்னா, இந்தியா அப்படிங்கிறது பல மாநிலங்களுடைய ஒன்றியம் தான் இந்தியா, பல மாநிலங்கள் ஒன்றாக சேர்ந்து தான் இந்தியா அப்படிங்கிறது உருவானுச்சு அப்படின்னு ராகுல் காந்தி பேசுறாரு. இந்த கருத்தை ஒரு மாநில கட்சி வந்து பேசுனா அது ஒரு பெரிய ஒரு இஷ்யூ கிடையாது. ஆனால் ஒரு தேசிய கட்சியே பல மாநிலங்களுடைய ஒன்றியம் தான் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வந்து பதிவிடும்போது அப்பதான் தேசிய கட்சியான காங்கிரஸ் மீதான நம்பகத்தன்மை பொதுமக்களுக்கு இழக்க வந்து ஆரம்பிக்குது. பொதுமக்கள் காங்கிரஸ் மீதான நம்பகத்தன்மையை இழக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா அதனுடைய நிர்வாக வசதிக்காக பல மாநிலங்களாக வந்து பிரிச்சுக்கிட்டாங்க, பல மாநிலங்களை பிரிச்சுக்கிட்டாங்களே தவிர இந்தியா அப்படிங்கிற நாடு தான் அட்மினிஸ்ட்ரேஷனுக்காக பிரிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய ஸ்டேட்மெண்ட். தேசிய கட்சி அப்படிங்கிற முறையில் பாஜகவுடைய வாதம் சரியானது அப்படின்னு நான் பார்ப்பேன். பாஜக பேசக்கூடிய வாதத்தை தான் பாராளுமன்ற தேர்தலில் பொதுமக்கள் வந்து பிலீவ் பண்ணுவாங்க. பாஜக பேசக்கூடிய வாதத்துக்கு தான் பொதுமக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க. அப்ப காங்கிரஸ் பாஜகவை ஓவர்டேக் பண்ணணும், இல்லை பாஜகவோட ஒரு டஃப்பான ஒரு ஃபைட்டு கொடுக்கணும் அப்படின்னா பாஜக பேசக்கூடிய அந்த தேசியவாதம் இருக்கு பார்த்தீங்களா, அதை காங்கிரஸும் பேச வந்து ஆரம்பிக்கணும். பல மாநிலங்களுடைய ஒன்றியம் தான் இந்தியா அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக இந்தியா நிர்வாக வசதிக்காக பல மாநிலங்களை பிரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு பேச வந்து ஆரம்பிக்கணும் காங்கிரஸ். இன்னொரு விஷயத்தை கூட நம்ம வந்து பார்த்தோம். இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு north India, south India, south இந்தியாவில் பாஜக வந்து இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான வாதம் இருக்கு பார்த்தீங்களா. இந்த நார்த்து சவுத்து வாதம், இது இந்த ஒருமைப்பாடு, ஒன்றுபட்ட இந்தியா அப்படிங்கிற அந்த சித்தாந்தம் தேசியவாதத்துக்கு எதிரான ஒரு வாதம் தான் நார்த் இந்தியா சவுத் இந்தியா அப்படிங்கிற வாதம். அதனால இது போன்ற வாதங்களை திமுக காங்கிரசுடைய கூட்டணி பேசுறதை குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னாலே இந்த காஷ்மீர் விவகாரத்தில் ஒவ்வொரு இனத்துக்கும் அவங்களுடைய சொந்த விதி இருக்கு பார்த்தீங்களா, அதை அவங்கவுங்களே நிர்ணயம் செய்யக்கூடிய உரிமை இருக்கு, அதிகாரம் இருக்கு அப்படின்னு திமுக எம்பி பாராளுமன்றத்தில் பேசினாரு. இது போன்ற கருத்துக்களை அவாய்ட் பண்ணாங்க அப்படின்னாலே பாராளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணிக்கு கொஞ்சம் வாக்குகள் அதிகமாக கிடைக்கும். ஆனால் அதை விட்டுட்டு நார்த்து சவுத்து அப்படின்னு பேசுறது, இந்த இனம் பேசுறது, மொழி பேசுறது, இது மாதிரியான அரசியலை தொடர்ந்து பண்ணாங்க அப்படின்னா எப்போதுமே பாஜக தான் இந்தியாவை வந்து ஆட்சி செய்யக்கூடிய சூழல் இருக்கும் அப்படிங்கிறத நான் உறுதியாக வந்து நம்புகிறேன். ஸோ இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கு தானே காசி தமிழ் சங்கமத்தை பிரைம் மினிஸ்டர் வந்து தொடங்கி வைக்கிறாரு. வெள்ளிக்கிழமை தமிழ்நாட்டிலிருந்து அந்த kasi tamil sangamam 2.0 கலந்து கொள்ளக்கூடிய பொதுமக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க போகக்கூடிய ட்ரெயினை தமிழக ஆளுநர் ரவி அவர்கள் தொடங்கி வச்சாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த காசி தமிழ் சங்கமம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.